அமுதா இங்க வா. உங்க அம்மாவை கூப்பிடு, உங்க அம்மாவை கூப்பிடுறியே.
என்னப்பா?
ஏம்மா இந்த பொண்ணுக்கிட்ட உன் பொண்ணுக்கிட்ட சாப்பாடு கொடுத்தாமிச்சா எடுத்துக்கின்னு வந்தாளா?
அப்பா அதனால கொடுத்தஞ்சு எடுத்து வரல
அங்கே காட்டில் எவனோ மூச்சா வீணுங்கன்னானோ எத்தா அந்த கஞ்சியை அவனுக்கு போட்டு என்னை பட்டி போட்டாமா.
வீந்துங்க அண்ணா போட்டு அவளை.
இந்த பொம்பளைங்களே இப்படிதான் வீட்டு உள்ளே இருப்பாங்க, நடுத்தரில் சண்டை நடக்கும், என்னமோ சத்தம் கேட்குதுன்னு துணி தூக்கி சொருக்கின்னு ஓடியாருவாங்க. என்ன உள்ளக்கிற பாவாடை தேடணுமா? ஆ அந்த மாதிரி குடும்பம் நம்ம குடும்பம்.
அப்பா சும்மா இருங்க.
ஆ என்ன?
பொட்டை பொண்ணு அடிச்சு வளர்க்கணும்னு சொல்லுவாங்க, முருங்கை மரத்தை உடச்சு வளர்க்கணும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
புத்திக்கு தான் அவளுக்கு வயசுல பண்ணி போட்டலப்பா.
ஆ இவ்வளோ அடிச்சுக்கினே வா, சூடு சொன்ன மொத்தம் அத்து போட்டோம், முருங்கை மரத்தை ஓட்டிக்கினே வா, அது அங்கேயே கட்டப்பாஞ்சு கிடக்கட்டும், வேலையை பாருமா.
சரிப்பா, போனது போகட்டும் விடுங்க, வாங்க சாப்பாடு போடுறேன்.
ஆ ஆ ஏம்மா அங்கே வாயேன், ஒரு சின்ன சமாசாரம்.
என்னப்பா?
அந்த சாப்பாடு போட்டோமே, இப்போ போட்டால அவனை இட்டுக்கணும் வந்துக்கிறோமா நம்ம வீட்டுக்கு. ஆ ஆ
ஏன்பா நம்ம வீட்டுக்கு எதுக்கிட்ட இருந்தீங்க? நம்ம வீட்டுல இடம் எங்கப்பா இருக்கு?
நான் சொன்னேன் பொட்டை பசங்க நிறையப்பா படுக்க இடம் இல்லைன்னு. இவன் என்ன சொல்கிறா, தாத்தா அந்த ஆளை பார்த்தா பத்தம்மாக்குது, ராய்க்கு ஒரு பையது எங்கன்னா மூலையில் படுக்க வச்சு.
அப்பா அவ சின்ன பொண்ணு, விவரமே தெரியாது.
ம் நான் சொன்னேன், சொல்லிட்டம்மா, என் பேச்சா கேட்கலம்மா, ஆ இட்டுக்குன்னு வந்துக்கிறேம்மா, ஒரு வேளை சாப்பாடு, ஒரு வேளை சாப்பாடு.
அவ சொன்னா நீங்க எதுக்குப்பா நீங்கிட்டு வரீங்க? அதனால என்ன செய்ய சொல்ற? என்ன என்ன சொன்ன? வாய மூடு. உனக்கு போறது தண்டை சோறு, இதுல நானுக்கு ஒரு அடிச்சு கொட்டணுமா அப்படியே?
என் வீட்லயே இருந்துக்கின்னு என் கஷ்டத்தை வாங்கி சாப்பிட்டுக்கின்னு எனக்கு போகிறது தண்டை தீனியா. நான் முருகா உங்க கோயிலாண்ட வந்து தான் மூட்டிங்க கிடக்கணுமா?
அப்பா நான் அப்படி சொல்ல வரல, எங்க இருவருக்குமே தண்டை சோறு போடுறீங்க, இதுல மூணாவது ஒரு ஆள் எதுக்கு கேக்குறேன்.
ஆ ஆ தண்டமா, ஒரு வேளை கஞ்சி ஊத்துமா.
சரி சரி வர சொல்லுங்க.
ஏய் அவனை கூப்பிடுறீ.
அப்படிப்பா ஐயா, இந்த சாப்பாடு சொன்னீங்களே,
சாப்பாடு தானே என் பொண்ணு போடுவா, அந்த பக்கமாக போ.
சரிங்க.
என் மாடியா அந்த பையன் வந்துக்கிறான், ஒரு வேளை கஞ்சி முகத்தை பார்த்து ஊத்து.
என்னப்பா? அதனால சரிப்பா, சரி சரி.
ஆ
ஐயா ஐயோ
ஏய் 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 அவளை ஏன்டா தொட்ட? அவளை ஏன்டா தொட்ட?
ஐயா, அது யார் தெரியுமா?
யாரு யாரு?
அது யார் தெரியுமா? என் மனைவிங்க, என் மனைவிங்க, என் மனைவி, என் மனைவி.
என் பொண்ணுடா, என் பொண்ணுடா, என் பொண்ணுடா, என் பொண்ணு.
டேய் உக்கால போய்
பேசாத பேசாதடா, வாயை தரகாதா,
அவளை கேட்டு பாருங்க, அவளை கேட்டு பாருங்க.
வாயில சொல்லி போறேன்டா.
என் பொண்டாட்டி நான் தொடக்கூடாதா?
ஆ
மரியாதை கெட்டு போடும்.
கேளுங்க.
ஏம்மா கோயந்தா, இந்த பையன் என்னமோ சொல்றானே, என்னது அது?
என்னப்பா? ஆ? அப்பா, அவர் யாருன்னு கேக்குறீங்களா? அவர் தான் என்ன தொட்டு தாலி கட்டின் கணவர்.
ஓ, இந்த புள்ள கொடுத்துட்டு ஓடி போட்டானா அவனா இவன்?
ம், அவர் தான்ப்பா.
அதான் மோப்பம் பிடிச்சிக்கின்னு வந்துக்கிறாங்க. அடே டே டே டே
உனக்கான வாரத்தில உனக்காக காத்து
ஓடக்கார ஓடுமா உன் போயிட்டுக்க? இன்னுமாடா ஓடக்கார ஓடும்?
பட்டுதே போறாதா?
லக்காடி போய்.
கண்ணுலங்க நேரமெல்லாம் கண்மணிய
ஏய் ஏய், ஏறிக்கா போய் பத்துட்டு போடா, ஏறிக்கா போய் பத்துட்டு போடா.
சும்மா இருமே, போதும்.
பௌரி ஏற்று.
கண்ணு உறங்குறாரம்மே.
ஏய் சாந்தி,
என்ன என்ன
டேய்
இரு.
என்ன
ஐய் ஐ ஐ இரு. ஐய் ஏதா மாசு மாசு வந்தேதா?
என்னங்க என்னங்க, நம் இருவருக்கும் ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கீங்க.
ஆ ம் அப்படியா?
வளர்ந்துட்டா பார்க்கணுமா?
ஏய் நான் மகளை பார்க்கணும் நீ. ஆமா சரி.
இருங்க காட்டுறேன். ஏண்டி அமுதா, ரொம்ப நாளா தந்தை எங்க தந்தைன்னு கேட்டு கொண்டு இல்ல.
அம்மா,
உன் தந்தை வந்திருக்காரடி, உன் தந்தை வந்திருக்காரடி.
ஆமா ஆமாம்மா.
அத பாரு, தந்தை அவர் தாண்டி.
அப்பா, ஏய் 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 டேய், ஐயோ ஐயோ, என் பௌரி எரிதே, என் பௌரி எரிதே.
அமுதா யா
அதான் பெரியவங்க சொல்லுவாங்க, முட்டையிலேருந்து புட்டு வளர்க்குற மாதிரி வளர்த்தேன் போல.
என்னன்னு
மேலே ஏறினா மாதிரி ஒரு நாள் கூட என் மேலே ஏறலையே.
தாத்தா மலையாளமா?
அவன் ஏறுவான் எங்க பின்னாடி.
மாமா மாமா அடிக்காது மாமா, என் முன்ன அடிக்காது மாமா, அடிக்காது மாமா.
ஏய், யாரா மாமா, யாரா மாமா? டேய், என்ன மாமான்னு சொல்லாத, பௌரி ஏற்று.
இரு. ஆமா சாந்தி, உனக்கு என்ன வேணும்?
ம், என் பொண்ணு.
உனக்கு பொண்ணு, எனக்கு மனைவி.
ஆ ஆ ஆ ஏறுவாந்துங்கியே வந்து நின்ட்டாயா, ஏறுவாந்துங்கியே வந்து நின்ட்டாயா.
உனக்கு பொண்ணு, எனக்கு மனைவி. நீங்க மாமனாரு உள்ள
டே குழந்தா, டே பையா, டே அப்பா, அதாவது மொண்டாட்டி என் பொண்ணு வர நேரத்துக்கே என் வீட்டில் எவ்வளோ ஆடு இருந்து தெரியுமா?
மாமா மாமா மாமா. ஆ என் மனைவி வந்த நேரத்தில் எவ்வளவு ஆடு மாமா?
நூறு ஆடு பையா, நூறு ஆடு.
அப்படியா மாமா? என் மனைவி ரொம்ப ரொம்ப கைராசி.
ம் ம் ஏ யார் அவன்?
இப்போது வீட்டுல ஆயிரம் ஆடு இருக்குமே. ஏன்
ஆறே ஆடு தாண்டா இருக்குது.
பெரிய ஆறு ஆடா? ஆமா, மீதி ஆடு என்னாச்சு?
எல்லாம் விட்டு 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 ஜக ஜக தக தக ஜக ஜக தக தக அஜ்ஜி மாட்டுடா.
வித்து வித்து ஆடடா. ஆ மொத்தரையே அடிச்சு மாட்டினார். பரவாயில்லையே.
நானே தான் அஜ்ஜா.
என்ன மெதோ சொல்றியே அப்பா?
ஏம்மா?
சரி சரி, எங்க வீட்டுக்கார் ரொம்ப நாளா கழிச்சு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு.
ஆமா, ஆறு.
நம்ம வீட்டு எத்தனை ஆடு சொன்னீங்க? ஆறு ஆடு இருக்குல்ல, அதுல ஒரு கடை இருக்குது பாரு.
ஆ ஆ
அந்த கடை வெட்டி பிரியாணி போட்டுறோம் எங்க வீட்டுக்காருக்கு.
ஆம்டியா கஷ்டம் பொண்டாட்டிக்கு தெரியும்னாங்க பாரு. அத்தை எடுத்து காட்டுறாளா இல்லையா பாரு.
சாப்பிட்டதும் சாப்பிடல பாவம், துரும்பாரு பாரு.
ஆ ஆ. ஏன் என்ன பிரியாணி போட்டால் தான் நல்லா இருப்பானா?
மாமா,
ஏன் கஞ்சி குடிச்சா செத்தா போடுவான்.
என் மனைவி கையால சாப்பிட்டு எவ்வளவு நாளாவது, கொஞ்சம் வாய்க்கு ருசியா சாப்பிடலாம் தான்.
ஆ ஆ ருசி வேற கேக்குதா உன் போயிடுச்சு லட்சத்துக்கு.
நாங்களாம் செத்து வைக்குது மாமா.
ஏ போடா வேலையை பார்த்துக்கின்னு. ஆ ஆ அஞ்சு.
சரி அது போட்டோம். மீதி எத்தனை இருக்கு? அந்த அஞ்சாறு வித்துருங்க.
ஆ ஆ
அந்த அஞ்சாறு வித்துட்டு என் பொண்ணுக்கு மஞ்சள் தண்ணி சுத்திடலாம்.
ஆம்பா,
மொண்டு வச்ச தண்ணியில் கை கழுவுறான்னு சொன்னாங்க பாரு பெரியவங்க.
ஆ
அது யாருக்குன்னா பொண்ணுக்கு தான். இவன் பொண்ணை பெற்றுக்கின்னு வந்துடுவான், நான் ஆடு மேய்ச்சி வச்சிருப்பேன். அத்தை விட்டு இவன் பொண்ணுக்கு மஞ்சள் தண்ணி சுத்தணும், மஞ்சள்.
ஏய் ரொம்ப நல்லா சுத்துவாரு.
அது ரொம்ப ட்ரைனிங் ஆகிட்டே இருக்குது வர வரோம்.
ஆகட்டும் ஆகட்டும்.
அப்பா, உங்க பேச்சுக்கு தானே சுத்துங்களா, என்ன குறைஞ்சிட போறீங்க?
ஏ ஆமா, என் பேத்திக்கு சுத்துறேன்.
உங்களை தான் குறை சொல்லுவாங்க, அதனால தான் சொல்றேன்.
ஆ ஆ ஆ சரி.
சரி சரி, நம்ம பிரியாணி செய்யிட்டா பிரியாணி செஞ்சு நானு என் மகன் எங்க வீட்டுக்காரர் மட்டும் தான் சாப்பிடணும்.
ஆ ஆ ஆ எனக்கு
அப்பா, நீங்க வெயில் காலெல்லாம் சுத்துறீங்களா, நீங்க சாப்பிடாதீங்க.
ஆ ஆ
அதை அதை சாப்பிட்டா உங்களுக்கு பேதி ஆகும்பா.
மெய்தான். அப்போ சாப்பாடு?
அப்பா, சாப்பாட்டை பத்தி குறையப்படாதீங்க, நீங்க வீட்டுக்கு வாங்க.
ஆ ஆ
அப்படி ஃப்ரிட்ஜில் அப்படி சில்லுன்னு ஐஸ் மாரி இது பழைய சாதம் வயிறு சாப்பிட்டு நீ வெயில் ஆடு ஓட்டி போங்கப்பா.
ஆ ஆ நான் வாயே தரகல்னு வச்சுக்க, நான் வாயே தரகல்னு வச்சுக்க, கரண்டி காம்பு விட்டு நீக்கி அந்த பிரிட்ஜில் வச்சிருந்த தண்ணியை அப்படியே ஊற்று, தொட கஞ்சி தொட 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 தொடன்னு போகட்டும்.
நாங்கள் மூணு பேரும் கட்டிலே போகிறதுங்க வரோம். அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு கஞ்சிப்பா ஐஸ் மாதிரி இருக்குது அப்படியே.
அது வச்சுக்கின்னு போச்சுன்னா அப்படி போட்டோன்னா ஈஸ்ட் போய் சுடுகாட்டுக்காக போட்டு போடு, சௌகரியமாக இருக்கும்.
ஏன்பா அப்படிலாம் சொல்றீங்க?
ம் ஆ போ போ போய் செய்.
சரி சரி, நம்ம பிரியாணி செய்யிட்டா வாடி அமுதா வாடி.
சரி பாப்பா, சீக்கிரம் செய்தி போய் பசிக்குது,
எங்க வர்றா
பிரியாணி சாப்பிட.
நீ? பிரியாணி சாப்பிட போறவனா தெரியல, இன்னொரு புள்ள கொடுக்க போறவனா தெரியுது.
ஆ ஐயோ
எப்பா நீ பின்னால வாடா. எப்பா ஆ ஆ மண்டை மாதிரியே போட்டுக்குவேன் கம்மி.
மாமா, நீங்க சரின்னு சொன்னா என் பொண்ணு தனியா இருக்கா, இன்னொன்னு துணை ஏற்பாடு.
கொடிமலை சரிதம்மா நாட்டிலே இடி விழுந்து போனதம்மா என் வாழ்விலே, இடி விழுந்து போனதம்மா என் வாழ்விலே. ஆண்டவா, நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? யார் வாழ்க்கை நான் கெடுத்தேன்? என்னுடைய வாழ்க்கையை பார்த்தையா? அந்த கொடியவனை நம்பியதா இப்படி கொண்ட நிலைமையா எனக்கு? என்னுடைய தங்கையை பார்க்க முடியாதா இறைவா? என்னுடைய தங்கையை பார்க்க முடியாதா இறைவா? தரைமேல் பிறக்க வைத்தான், பெண்களை கண்ணீரில் குளிக்க விட்டான். தரைமேல் பிறக்க வைத்தான், பெண்களை கண்ணீரில் குளிக்க விட்டான். தரைமேல் பிறக்க வைத்தான்.
கரைமேல் பிறக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் குளிக்க விட்டான். கரைமேல் பிறக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் குளிக்க விட்டான். கரைமேல் பிறக்க வைத்தான். கட்டிய மனைவி தொட்டினில் பிள்ளை உறவை கொடுப்பவர் எங்கே? அலைக்கடல் மீது அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர் எங்கே? வெள்ளிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எந்த வீடு.
வெண்ணிலாவே விளக்காயரியும் கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எந்த வீடு. முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எந்த வாழ்க்கை, இதுதான் எந்த வாழ்க்கை.
எங்களை தண்ணீர்
இறைவா,
கரைமேல் பிறக்க வைத்தார்.
கடலில் நடுவே பயணோ போனால் குடிநீர் தருபவர் யாரோ? கடலில் நடுவே பயணோ போனால் குடிநீர் தருபவர் யாரோ? ஒரு நாள் போவான், ஒரு நாள் வருவான், ஒவ்வொரு நாள் துயரும். ஒரு நாள் போவான், ஒரு நாள் வருவான், ஒவ்வொரு நாள் துயரும். ஒரு ஜான் வயரை வளர்ப்பவர் உலகில் ஊரா நினைப்பது சுலபம், ஊரா நினைப்பது சுலபம்.
ஒரு நாள் கரைமேல் பிறக்க வைத்தார்.
ஆண்டவா, அவனை பிரிந்து வெகு தொலைவாக வந்துவிட்டேனே, தண்ணி தக வந்து இருக்கிறது, நடக்க முடியவில்லை இறைவா, என்ன செய்வேன் இறைவா?